கிராமத்தில் இந்தியாவின் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழா மக்கள் சட்ட உரிமைகள் கழக பொதுச் செயலாளர் வசந்த் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த வீராங்குப்பம் கிராமத்தில் இந்தியாவின் எழுபத்து ஆறாவது குடியரசு தின விழா மக்கள் சட்ட உரிமைகள் கழக பொதுச் செயலாளர் வசந்த் அவர்கள் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கழக நிர்வாகிகள் சதாசிவம், மாநில ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் நாகராஜ், மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் ஆம்பூர் நகர பத்திரிகையாளர் அணி செயலாளர் சிவலிங்கம், மாதனூர் ஒன்றிய தனியார் ஊழியர் பிரிவு துணை செயலாளர் சதீஷ் திருமால், மாதனூர் ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் அஜித்குமார், தினேஷ்குமார், நரேஷ், இந்திரேஷ், ஊர் நாட்டாண்மை பழனி அவர்கள் மற்றும் ஊர் பெரியோர்கள், கழக நிர்வாகிகள் அருணகிரி, சேகர், செங்குட்டுவன், நடராஜன், தேவேந்திர சிங், தாகூர் சிங், செந்தில்குமார், ரமேஷ், ரஞ்சித்குமார், லோகன்குமார், அருண்குமார், வெங்கடேசன் மற்றும் கழக சொந்தங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பிரபு, மாநில மாணவர் அணி செயலாளர், வடக்கு மண்டலம் என அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பின்னர் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகரில் இந்தியாவின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் எஸ் எம் புவனேஸ்வரன் தலைமையேற்று நடத்தினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கழக பொதுச் செயலாளர் யு வசந்த் அவர்கள் கலந்து கொண்டு மகாத்மா காந்தி அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். விழாவில் மாநில ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் துவாரக்ராஜ், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் சரவணன், மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் லோகேஷ், திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பார்த்திபன், திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் தினேஷ்குமார், திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட போக்குவரத்து அணி செயலாளர் ராஜ்ரெட்டி, திருப்பத்தூர் கிழக்கு மாவட்ட தொழில்நுட்ப அணி செயலாளர் சக்திவேல், வேலூர் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரவி, ஆம்பூர் நகர செயலாளர் சுரேஷ், ஆம்பூர் நகர இளைஞரணி செயலாளர் ராஜன், ஆம்பூர் நகர வர்த்தக அணி செயலாளர் சசிகுமார், ஆம்பூர் நகர போக்குவரத்து அணி செயலாளர் பிரபு, திருப்பத்தூர் மாவட்ட மகளிர் அணி சந்தியா, செல்வி, மித்ரா மற்றும் கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.